வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ கிரைசிஸ் 2க்கு அப்புறம் இந்த டோமுக்குள்ளே இருக்கிற வெவ்வேறு இடங்களுக்கு போகிறாரு. அங்கே புது புது ஏலியன்ஸ், செல் வீரர்கள்னு பல எதிரிகளை சந்திக்கிறாரு. இங்கே ப்ராஃபட்டுக்கு ஒரு புது ஆயுதம் கிடைக்குது, காம்போசிட் பவ். இது சத்தம் இல்லாமல் எதிரிகளை கொல்லவும் வெவ்வேறான வகையான அம்புகளை பயன்படுத்தி சண்டை போடவும் பயன்படுது. இந்த போரில் ப்ராஃபட்டுக்கு தன்னோட கடந்த கால நினைவுகளும் செஃப் பற்றின புதிய உண்மைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுது. செல் ஒரு பெரிய எனர்ஜி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த செஃப் டெக்னாலஜியை வச்சு செய்கிறாங்க. அது பூமியே அழிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தது. கதையோட இறுதியில் ப்ராஃபட் ஆல்பா செஃபை கண்டுபிடிச்சி ஒரு பயங்கரமான சண்டைக்கு பிறகு அவனை அழிக்கிறாரு. ஆனால் ஆல்பா செஃப் சாகும்போது ஒரு பெரிய எனர்ஜி வெடிப்பு நடக்குது. இந்த வெடிப்பு செல்லோட எனர்ஜி ப்ராஜெக்டை ஆக்டிவேட் பண்ணி பூமியில் பெரிய பேரழிவை உண்டுவாக்குது. ப்ராஃபட் தன்னோட நேனோ சூட்டோட முழு சக்தியும் பயன்படுத்தி இந்த அழிவை தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணுறார். கடைசியில் பூமியிலிருந்த அந்த ஏலியன் எனர்ஜி எல்லாம் விண்வெளிக்கு போயிடுது. பூமி ஒரு நிம்மதியான நிலைக்கு வருது.
கடைசியாக ப்ராஃபட் தன்னோட மனித அடையாளத்தை திரும்பி பெறாரு. அவர் இனிமேல் வெறும் சூட்டோட ஒரு ரோபோட் கிடையாது. சைக்கோவோட சேர்ந்து உலகத்தில் மீதி இருக்கிற செல் அமைப்புகளை அழிக்கவும் மனித குலத்துக்கு புதுசாக ஒரு வழியை காட்டவும் முடிவு பண்ணுறாரு. கிரைசிஸ் 3 ஒரு முழுமையான முடிவோடு இந்த சீரீஸை முடிக்குது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.